Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சக்கரை pongal recipe தான் செய்ய போகிறோங்க. நம்ம சேனல்லையே பல விதமாக சக்கரை pongal அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே ஒரு மூணு நாலு மெத்தட் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா குயிக்காக வேலை முடிக்கணும், நம்மளால் ட்ரெடிஷ்னல் மெத்தட்லலாம் செய்ய முடியாது. ஆனால் pongal செலிப்ரேஷனுக்கு குக்கரில் சட்டுன்னு சக்கரை pongal செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இப்போ குக்கரில் ஈஸியாக சக்கரை pongal எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சக்கரை pongal செய்யறதுக்கு முதல்ல பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எப்பொழுதுமே ஃபெஸ்டிவலுக்கு செய்யும் பொழுதும் சாமிக்கு படையல் செய்யும் பொழுதும் நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே குவிச்சு தான் அளக்கணும். சாதாரணமாகவே வீட்டில் அரிசி பருப்பெல்லாம் அளக்கும்பொழுது குவிச்சு அளக்கணும்னு சொல்லுவாங்க. சில சமயம் அது போல் நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் நம்ம சாமிக்கு படையல் செய்யும் பொழுது அந்த சமயத்தில் அளவுகளை குவிச்சே அளந்து எடுத்துக்கோங்க. இது சாஸ்திரப்படி சொல்லுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பாசிப்பருப்பை மிதமான தீயில வச்சு இது போல் லைட்டாக பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது, பாசிப்பருப்போட அந்த வாசம் வரணும். அது வரைக்கும் கரெக்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு கரெக்டாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம அரிசியோடு சேர்த்து பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி ஊற வைக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கல்னாலே பச்சரிசியில் தான் செய்வோம். உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு எந்த பச்சரிசி விருப்பப்படுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசியில் கூட pongal செய்யலாம். ஒரு கப் அளவு பொன்னி பச்சரிசி கூட அரை கப் அளவு வறுத்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டு தண்ணி சேர்த்து மூணு முறை நாலு முறை வாஷ் பண்ணிவிடுங்க. அரிசியில் இருக்க அழுக்குக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இல்லை ஊற வைக்காமல் கூட செய்யலாம். புது அரிசியாக இருந்ததுன்னா நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளவு அரிசி பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவுள்ள ப்ரெஷர் பேன் எடுத்துக்கோங்க. அதில் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு அளந்த கப்பில் நாலு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பொதுவாக மூணு கப்பு வச்சா போதும். எப்போ மூணு கப்பு வைக்கணும், எப்போ நாலு கப்பு வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் இன்றைக்கி நாலு கப்பு தான் அளந்து எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் இதில் சேர்த்து கொதிக்க விடலாம். நீங்கள் வெல்லத்தை பாகா காய்ச்சி சேர்க்க போகிறீங்கன்னா மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மீதம் இருக்க ஒரு கப் அளவு தண்ணியை அந்த வெல்லத்தோடு சேர்த்து கொதிக்க விட்டு கரைஞ்ச பிறகு வடிகட்டிக்கோங்க. இப்போது இந்த சமயத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்கிறதுனால அடியும் பிடிக்காது, வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வாங்குகிற வெல்லத்தில் மண் தூசி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் பாகு எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்ல சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா டைரெக்டாகவே சேர்க்கலாம். இந்த சமயத்தில் குக்கரோட மூடி போட்டு மூடிட்டு இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டுங்க. புது அரிசி இது, அதனால நான் மூணு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட விருப்பப்படி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அரிசியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி விசிலை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் வெந்த அரிசியும் பருப்பும் கரண்டி வச்சு நம்ம அழுத்தும் பொழுது அப்படியே நமக்கு சாஃப்டாக மசிஞ்சு வரணும். அப்போ தான் சக்கரை பொங்கல் நல்லா சுவையாக இருக்கும். சப்போஸ் அரிசி வேகலைன்னா திரும்பவும் ஒரு முறை நீங்கள் விசில் கொடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக குழைவாக இந்த அரிசியும் பருப்பும் ஒன்றா சேர்ந்து வெந்து வந்திருக்கு. இதே போல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் சக்கரை பொங்கலுக்கு பயன்படுத்த போகிற வெல்லம் நல்ல பாகு வெல்லம், சுத்தமான வெல்லம். அதே போல் சக்கரை பொங்கலோ இல்லை வேறு எந்த வெல்லம் சேர்த்து செய்யக்கூடிய ரெசிபியாக இருந்தாலும் நீங்கள் நல்ல பழைய வெல்லம் தான் யூஸ் பண்ணணும். அது உடம்புக்கும் நல்லது, ருசியாகவும் இருக்கும், கலரும் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இதில் அரிசி எந்த கப்பில் அளந்தோமோ, ஒரு கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட்டில் நம்ம அளந்தோம் இல்லைங்களா, அந்த கப்பில் நான் இன்றைக்கி ரெண்டரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கிறேன், துருவுன வெல்லம். இதே நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு கப்பு சேர்த்தா போதும். நல்ல தித்திப்பாக இருக்கணும்னா மூணு கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேருந்து இது விழவே மாட்டேங்குது. அந்தளவு நல்ல பாகு வெல்லம் இது. பாகு வெல்லம்ங்கிறதுனால நல்ல இலகலாக சீக்கிரமாகவே நமக்கு இலகி வந்துடும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த வெல்லத்தை இந்த குழைவாக வேக வச்ச அரிசி பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அப்படியே இலகலாகிடும், பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ எவ்வளவு திக்காக இருக்குது, கொஞ்ச நேரத்துலலாம் எந்த அளவு இலகலாக மாறுதுன்னு. நீங்கள் வெள்ளை கரைசல் சேர்க்க போகிறீங்கன்னா வெல்லத்தை வடிகட்டி இந்த சமயத்தில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அதனால தான் இந்த தண்ணியை குறைச்சி அதில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் இதுலேயும் நாலு கப் அளவு தண்ணி அளந்து சேர்த்துட்டு வெள்ளை கரைசல்லையும் தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப இலகலாகிடும். அதுக்கப்புறம் நிறைய நேரம் நம்ம சுண்ட வைக்க வேண்டியிருக்கும், அடி பிடிக்கிறதுக்கெலாம் சான்சஸ் இருக்குது. அதனால் தண்ணியோட அளவு கரெக்டாக பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு இலகி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம் நம்ம. இந்த வெல்லத்தில் எந்த விதமான கலருமே ஆட் பண்ணாமல் தான் இருந்துச்சு. இது ஒரிஜினல் கலர் தான். நெய் தேவையான அளவு நடுவில் நடுவில் சேர்த்துக்கோங்க. நெய் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி அளந்த கப்பில் முக்கால் கப்பு அளவு வரைக்கும் நெய் தேவைப்படும். நெய்யோட அளவு அவங்கவுங்களோட விருப்பப்படி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். அதில் நம்ம விருப்பம் தான். நெய் அதிகமாக சேர்த்து செய்யும் பொழுது கரண்டியில் ஒட்டாமல் இலையில அப்படியே வழுக்கிட்டு வர அளவுக்கு இருக்கும். நம்ம சக்கரை பொங்கல் அப்படின்னா தட்டு நிறைய சாப்பிட போகிறது இல்லை இல்லைங்களா, பிரசாதம்னாலே கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்பொழுது நெய் தாராளமாக விட்டு செய்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. இப்போ இது பார்க்கும்பொழுது தெரியும் உங்களுக்கு நெய் எந்த அளவு ததும்ப ததும்ப இருக்குது. நம்மளோட விருப்பப்படி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கரெக்டாக நமக்கு கலந்து வந்துருச்சு. சிம்மில் வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கலந்து கலந்து விட்டிங்கன்னா இதோட கொஞ்சம் திக்காக மாறும். அதுதான் ஒரு கரெக்டான பதமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்களை நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறது பார்க்கலாம்.
இப்போ இதில் பச்சை கற்பூரம் அரை சிட்டிகை அளவு சேர்க்கிறேன். இது சாமிக்கு நம்ம படையலாக கொடுக்க போகிறோன்னும் போது கண்டிப்பாக இதில் பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காவாக இருந்ததுன்னா அஞ்சு ஏலக்காய் வெல்லம் சேர்க்கும்பொழுது இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இது ஜாதிக்காய் துருவல். ஜாதிக்காயை துருவி கால் டேபிள் ஸ்பூன்லேயும் பாதி அளவு சேர்த்துக்கணும். இதுதான் ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் பச்சை கற்பூரம் எல்லாம் குறைவான அளவு தான் சேர்க்கணும். நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அதனோட ஸ்மெல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் நிறைய கோவில்களில் பிரசாதம்லாம் சாப்பிட்ருப்பீங்க. சில கோவில்களில் பார்த்தா அந்த பிரசாதம் ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதுக்கு காரணம் இது போல் பொருட்கள்லாம் அவங்க அளவாக சேர்க்கறதுனால தான். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லாவே நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவு இலகலாக இருக்குது. இது போல் ஒரு பதம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இலகல் தன்மை இருக்கும்பொழுதே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா தான் ஆறின பிறகும் pongal கெட்டி ஆகாமல் நல்லாயிருக்கும் நமக்கு. ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு. நாலு கிராம்பு இதில் சேர்த்துருக்கேன். பட்டை கூட சேர்ப்பாங்க. பட்டை இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. தீயை குறைவாக வச்சு முந்திரி பருப்பு நல்லா ஒரு கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். பாதி அளவு கலர் சேஞ்ச் ஆன உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு திராட்சை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு திராட்சை சேர்க்குறேன். ப்ரௌன் கலர் திராட்சை வீட்டில் இருந்ததுன்னா அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்த்த உடனே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. நெய்யில் இருக்க அந்த சூடே இதுக்கு போதுமான அளவாக இருக்கும். திராட்சை பாருங்கள் எந்த அளவு பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சூப்பராக கம கமன்னு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா திராட்சை பழம் சேர்க்க விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா சில திராட்சை ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் நல்லா இனிப்பான திராட்சையாக வாங்கி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா pongal சாப்பிடும்பொழுது இந்த திராட்சை நடுவில் கடிப்படும்பொழுது ரொம்ப சுவையாக இருக்குங்க. கம கமன்னு தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சில வெல்லமில் பார்த்தீங்கன்னா கலரே சேர்த்து செய்வாங்க. ஆனால் இந்த வெல்லத்தில் கலர் எதுவுமே கிடையாது. வீட்டில் வெல்லம் வாங்கி ஒரு மூணு மாதம் நம்ம அப்படியே வச்சுட்டு கலர் நல்லா டார்க்கான பிறகு யூஸ் பண்ணிக்கணும். அதே போல் வெல்லம் நீங்கள் முன்னாடி பின்னாடி வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா பழைய வெல்லமாக நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கடைகள்லேயே நம்ம பழைய வெல்லம்னு கேட்டு வாங்கினாலுமே தருவாங்க. ரொம்ப சூப்பரான சக்கரை pongal சுவையாக கமகமன்னு நெய் வாசனையோடு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த பொங்கலுக்கு அவசியம் இது போல் ஒரு சக்கரை pongal ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ண சக்கரை pongal ரெசிபிஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் குக்கரில் செய்யல, ஓப்பன் பாட்டில் அப்படியே செய்கிறேன் அந்த மெத்தட் தாங்க. இப்போ பாருங்கள், இலையில வச்ச உடனே எப்படி இலகி அப்படியே வருது. முக்கால் அளவுக்கு இந்த சக்கரை pongal சூப்பராக ஆறிடுச்சு. ஆறின பிறகும் இது போல் சக்கரை pongal வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த அளவுகளில் பக்குவம் மாறாமல் கரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக சக்கரை pongal ரெடி ஆகிடும்.
இந்த சக்கரை பொங்கலோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.